வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் திருச்செங்கோடு ஒன்றியம் மொளசி ஊராட்சி முனியப்பன்பாளையம் அருந்ததியர் தெருவில் சமுதாய கூடம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, ஏமப்பள்ளி ஊராட்சி கொல்லப்பாளையத்தில் புதிதாக கட்டப்பட்ட முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழா, ஏமப்பள்ளி ஊராட்சி விட்டம்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் நிழற்குடம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, திருச்செங்கோடு நகராட்சி இருபத்தி ஆறாவது வார்டு மலை சுற்றுச்சாலையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழா, எலச்சிபாளையம் ஒன்றியம் உஞ்சனை ஊராட்சி சாலப்பாளையம் பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பகுதி நேர நியாய விலை கடையை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்த விழா, திருச்செங்கோடு ஒன்றியம் வட்டூர் ஊராட்சி நாட்டாம்பாளையத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழா, திருச்செங்கோடு ஒன்றியம் கருமாபுரம் ஊராட்சி கரியப்பன்குட்டை அருந்ததியர் தெருவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழா என பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். ஹவாய் தீவில் சுனாமி தாக்கியதால் அங்குள்ள துறைமுகம் மூடப்பட்டு விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஹவாய் தீவை தொடர்ந்து அலாஸ்கா தீவிலும் ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரை பகுதிகளையும் சுனாமி தாக்கியுள்ளது. China, Japan, America, Philippines, Chile, Ecuador, Peru, Guam, Costa Rica உள்ளிட்ட நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை. திருப்பூர் புறநகர் மாவட்ட பொதுக்குழுவில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொருளாளர் கே கே சி பாலு அவர்கள் மற்றும் மாநில துணை பொதுச் செயலாளர் சக்தி கோச் நடராஜ் அவர்கள், நித்யானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் மாதாந்திர ஆலோசனை கூட்டம் மற்றும் துடியலூர் பகுதி கூட்டம் மாவட்ட செயலாளர் ரமேஷ் என்கிற ர மயூரநாதன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் நித்யானந்தன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல கூட்டம் மண்டல தலைவர் இலக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஐம்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் கலந்து கொண்டு ஐம்பத்தி நான்காவது வார்டுக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பேசினார். மிகவும் முக்கியமான தனிப்பட்ட விஷயங்களை சாட் ஜிபிடியிடம் பயனர்கள் தெரிவிக்கிறார்கள். தனிநபர்கள் மீதான வழக்கு விசாரணைக்கு நாங்கள் அந்த பயனரின் சாட் தரவுகளை போலீசிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை மறந்துவிட வேண்டும் என ஓபன் ஏஐயின் தலைமை நிர்வாக இயக்குனர் சாம் ஆல்ட்மேன் தெரிவித்துள்ளார். எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கான மருத்துவ கலந்தாய்வு தொடங்கியது. ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு உள் ஒதுக்கீட்டில் தேர்வான அரசு பள்ளி மாணவர்களுக்கு நேரடியாகவும் பொது பிரிவினருக்கு ஆன்லைன் வாயிலாகவும் நடைபெறுகிறது.
கேரளா முன்னாள் முதலமைச்சர் மறைந்த அச்சுதானந்தன் அவர்கள் மறைவுக்கு அவர்கள் இல்லத்திற்கு சென்று அவருடைய மகன் அருண்குமார் அவர்களை சந்தித்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாகவும் தமிழக மக்கள் சார்பாகவும் ஆறுதல் கூறினார். இத்தாலிய லாரி தயாரிப்பு நிறுவனமான இவேகோவை முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு வாங்குகிறது டாடா மோட்டார்ஸ். டாடா குழும முடிவு முதலீட்டாளர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியதால் பங்கு விலை மூன்றரை சதவீதம் சரிவு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.